அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசி அன்பர்கள் இல்லை உங்கள் வீட்டில் யாராவது சிம்ம ராசிக்காரர்கள் இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது சிம்ம ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா விஷயத்தையும் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பலன் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு சாதகமாக இருக்க பெறுகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை தரும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பல வத பல விதத்தில் வந்து எதிர்ப்ப எதிர்ப்புகளை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். என்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களில் வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொன்னாலும், மற்றொரு புறம் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்களில் சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சிரமப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு இது எல்லாமே இருக்குங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவானாலும் பெரிய அளவில் வந்து தங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வரக்கூடிய சின்ன பிரச்சனையை கூட உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும், அதை வரவிடாத தவிர்க்க முடியும், அது பெரியதாக ஆக்காமலையும் விட முடியும். அதே மாதிரி உறவுகள் மத்தியில் வந்து உங்களுக்கு ஏதேனும் வந்து விஷயங்கள் வருது, உறவுகள் மத்தியில் வந்து பேசும்போது ஏதாவது கலகம் ஏற்படுது இல்லை விவாதங்கள் வருது அப்படின்னும் போது அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கையாளணும், நிதானமாக செயல்படணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்படலாம். அதனால் உறவுகள் மத்தியில் பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி, பழகக்கூடிய விதத்துலையும் சரி கொஞ்சம் வந்து அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏதேனும் விவாதம் எழுகிறது அப்படின்னும் போது அதுலேருந்து ஒதுங்கி விடுவது நல்லது. ஏன்னா உறவுகள் ஒன்று இணையும் போது கலகம் அப்படிங்கிறது உண்டாக செய்யும். உறவினர்களால் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சண்டை சச்சரவுகளும் ஏற்பட செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. மனைவி வழி உறவுகள் மத்தியில வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்தில் இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். பயணங்களில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைப்பை முதலீடாக போடுறீங்களோ அவ்வளவு லாபத்தை உங்களால் எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. செலவுகளை குறைக்கிறது எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த காலம் வீண்விரய செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் கடின முயற்சியின் காரணமாக வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். இருப்பினும் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொ ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய எதிரிகளும் தங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். செலவுகள் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பை வந்து அதிகப்படுத்த வேண்டியது, சேமிப்பில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடுகளையும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சுறுசுறுப்போடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உற்சாகத்தோடும் இருப்பீங்க. தங்களுடைய முகத்தில் கொஞ்சம் கூட சோர்வு அப்படிங்கிறதே தென்படாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மனபாரம் இல்லாமல் இரவு நிம்மதியான தூக்கத்தையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருப்பினும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, கூடுதல் நன்மையை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. செலவை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வே தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க. நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்புக்கு உண்டான முயற்சிகளை தற்சமயம் நீங்கள் மேற்கொள்ளவும் செய்வீங்க. வியாபாரத்தில் முதலீடு பண்ணுவீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு நல்ல காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையில் நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. புது வேலையை தேடுறதை விட இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் வேலையில் நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியுது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எண்ணிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அதே சமயம் வந்து உங் உங்களுடைய தொழிலில் நீங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் சற்று கால தாமதமாகவும் பலருக்கும் கிடைக்கலாம். அதே மாதிரி கவனக்குறைவால் தொழிலில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாக தென்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மருத்துவ ரீதியாக செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை பணியாற்ற பாருங்க. சிறு தவறுகளால பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களிடத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சில பல சவால்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி பண விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறும். அதனால கவலைக்குள்ள தேவை கிடையாது. மேலும் பார்த்தோம்னா கடந்த காலத்துல நீங்க பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பட்ட அவமானத்திற்கும் தக்க பதிலடி கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல நிச்சயம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். யார் முன்னாடியெல்லாம் தலகுனிந்து நடந்தீர்களோ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் தங்களுக்கு வழங்கவிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு இறைவனினுடைய பரிபூரண அருள் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால பட்ட துன்பங்களுக்கும் அதை விட குறிப்பாக சொல்லணும்னா பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடியை நீங்கள் நிச்சயம் கொடுப்பீங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் மனம் தளர வேண்டாம், விரக்தி அடைய வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். இந்த காலத்துல உங்களுடைய கை சற்று ஓங்கி இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து புதிதாக எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா புதுசாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வந்து சிக்கலாகும், இல்லாட்டினா நஷ்டமாகும். அதனால் வந்து பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதோ இல்லை முதலீடுகள் தேவையில்லாத விஷயங்களில் ஆன்லைனில் முதலீடுகள் இல்லை மற்றவர்கள் சொல்கிறாங்க மூன்றாவது நபர் சொல் பேச்சு கேட்டு வேறு விஷயங்களில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிலலாம் நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய பட்சத்தில் ப பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வந்து பல வகைகளில் வந்து வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை அனைத்து விஷயங்கள்லையும் நிலவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய விஷயங்களை, அதாவது வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் ஏமாற்றங்களை சிலர் வந்து சந்திப்பாங்க. எதிர்பார்த்த விஷயம் ஒன்றா இருக்கும், நடக்கக்கூடிய விஷயம் வேறு ஒன்றாக இருக்கும். அதனால் சிறுபல ஏமாற்றங்கள் அடையலாம். அதனால் பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பை வைத்து கொள்ள வேண்டாம்.